தமிழ்நாட்டின் மக்கள் தொகையிலே கிறிஸ்தவர்கள் முப்பது பர்சன்ட் இருக்கிறார்கள். சில புள்ளி விவரங்களின்படி ஐந்து பர்சன்ட்டோ பத்து பர்சன்ட்டோ ஒருவேளை இருக்கலாம், அல்லது பதினஞ்சு பர்சன்ட் இருக்கலாம். ஆனால் எங்களுடைய கணக்குப்படி கிறிஸ்தவர்கள், தலித் கிறிஸ்தவர்கள், சீக்ரெட் கிறிஸ்தவர்கள் மற்றும் கிறிஸ்டியானிட்டி சப்போர்ட் செய்கிறவர்கள், இன்னும் மறைமுகமாக ஆலயத்திற்கு வருபவர்கள், இவர்கள் எல்லாரையும் சேர்த்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் கிறிஸ்டியன்கள் இருப்பது அது ஒரு திட்டமும் தெளிவுமான ஒரு பரிமிதி எங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த முப்பது பர்சன்ட் கிறிஸ்தவர்கள் கடந்த பத்து வருட காலமாக இந்த முப்பது பர்சன்ட் கிறிஸ் கிறிஸ்தவர்களில் எழுபத்தி ஐந்து பர்சன்ட் அதிமுகவுக்கு ஆதரித்து வந்தார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இதில் இந்த முப்பது பர்சன்ட் கிறிஸ்தவர்களில் எழுபத்தி அஞ்சு பர்சன்ட் திமுகவுக்கு அவர்கள் ஓட்டு போட்டு விட்டார்கள். அதற்கு காரணம் பிஜேபியின் மேலுள்ள வெறுப்பினால் அல்ல, பிஜேபியின் மேலுள்ள ஒரு பயத்தினாலே அவர்கள் அங்கே திமுகவுக்கு அவர்கள் ஓட்டு போட்டு அந்த நிறைய முப்பத்தி ஒன்பது எம்பி சீட்டுகள் அங்கே அவர்களுக்கு கிடைத்தது. கடந்த பத்தாண்டு காலமாக fifty percent DMK, fifty percent AIADMK இந்த நிலையில் தான் இருந்தார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் தான் ஒரு இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட் அந்த அந்த பக்கம் ஓட்டு போட்டார்கள். ஆனால் இப்போது வரக்கூடிய இந்த சட்டசபை தேர்தலில் திமுக பக்கம் போன அந்த அண்ணா திமுகவிலிருந்து போன இருபத்தி அஞ்சு பர்சன்ட் அவர்கள் இந்த இப்போது அங்கே திமுக பக்கம் இருக்கிறார்களா அல்லது திரும்பி சட்டசபை தேர்தல் தேர்தலில் மாநில சட்டசபை தேர்தலில் அவர்கள் மறுபடியும் அதிமுக பக்கம் வருவார்களா என்பது நாம் பொறுத்திருந்து பார்த்தால்தான் தெரியும். ஏ ஏனென்றால் அவர்கள் ஒரு குழம்பிய நிலையிலே இருக்கிறார்கள். இன்னும் ஒரு வாரத்திலே அவர்கள் திட்டமும் தெளிவுமாக அவர்கள் முடிவு செய்வார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்டியன் வெல்ஃபேர் அசோசியேஷனை பொறுத்த வரைக்கும் எங்களிடத்தில் இதுவரை எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து ஆதரவு கேட்கவில்லை.
ஒருவேளை அப்படி அவர்கள் வந்து கேட்பார்களேயாகில் நாங்கள் அவர்களிடத்தில் கேட்கக்கூடிய ஒரு காரியம் என்ன? கிறிஸ்தவர்களாகிய எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். அதோடு மாத்திரமல்ல, கல்வி, வேலை வாய்ப்பிலே எங்களுக்கு முன்னுரிமை வேண்டும். இந்த காரியங்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் செய்வோம் என்று யார் வாக்குறுதி எங்களுக்கு உண்மையாக கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு அளிப்பது குறித்து நாங்கள் சில தினங்களிலே நாங்கள் முடிவு செய்வோம். எங்களிடத்தில் யாரும் வரவில்லை என்றால் நாங்கள் என்ன செய்வோம்? நிச்சயமாக கிறிஸ்தவர்கள் எப்போதும் செய்வது போல நீங்கள் ஜீசஸ் கிட்டே ஜெபம் செய்து அவர் யாருக்கு போ ஓட்டு போட சொல்கிறாரோ போட்டு விடுங்கள் என்று நாங்கள் சொல்லிவிடுவோம். பொதுவாக கிறிஸ்தவர்கள் ஓட்டு போடுவதற்கு முன்பதாக அவர்கள் ஜெபம் செய்து யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்று அவர்கள் ஜெபத்திலே கேட்பார்கள். அவ்விதமாக ஜெபத்திலே கேட்கும்போது அங்கே ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு ஏவுதல் வரும். அது அந்த கடவுளுடைய சத்தமானது நம்முடைய காதுக்கு கேட்காது, அது மனதிற்கு தான் தெரியும், உள்ளத்திற்கு தான் தெரியும். அந்த ஏவுதல் கடவுளிலிருந்து வரும்போது அவர்கள் யாருக்கு போடுகிறார்களோ அவர்கள் போடட்டும். இன்னொன்று பார்க்கும்போது எல்லா கிறிஸ்தவர்களும் தானாக சுயமாக அவர்கள் யோசித்து தான் அவர்கள் ஓட்டு போடுவதை நாம் பார்க்கிறோம். அந்த காலத்தில் ஒரு சர்ச் பிஷப் நீங்கள் இவர்களுக்கு தான் ஓட்டு போட வேண்டும் என்று சொல்வாரையாகில் அங்கே போடுவார்கள். அல்லது ஒரு தேவாலயத்தின் போதகர் நீங்கள் இவர்களுக்கு இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட வேண்டும் என்று சொன்னால் போடுவார்கள். ஆனால் இப்போது நிலைமை முற்றிலுமாக மாறி சபையின் போதகரோ அல்லது வேறு யார் சொன்னாலும் அவர்கள் சொல்படி கேட்கக்கூடிய நிலையிலே பெரும்பியா பெரும்பான்மையான கிறிஸ்தவர்கள் இல்லை. அவர்கள் சொந்தமாகவே யோசனை செய்து அதன் பிரகாரம் தங்களுடைய தங்களை ஆட்சி செய்யக்கூடிய கட்சியை அவர்கள் தேர்ந்தெடுக்கும் ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இந்த வரப்போகிறதான இந்த சட்டசபை தேர்தலிலே ஃபிஃப்டி பர்சன்ட் அதிமுக பக்கம், ஃபிஃப்டி பர்சன்ட் திமுக பக்கம். இதில் நான் நாடாளுமன்றத்தில் போன அந்த இருபத்தி ஐந்து பர்சன்ட், முப்பது பர்சன்டில் இருபத்தஞ்சி பர்சன்ட் கிறிஸ்தவர்கள் ஒருவேளை திமுகவுக்கே சப்போர்ட் பண்ணினால் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுவார்களா அல்லது அதிமுகவுக்கு திரும்பி அவர்கள் வருவார்களா என்பது இன்னும் தெரியாத ஒரு விஷயம். அது மதில் மேல் இருக்கக்கூடிய ஒரு பூனையை போன்ற ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ஆனால் ஒன்றை மாத்திரம் நான் நிச்சயமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த முப் முப்பது பர்சன்ட் கிறிஸ்டியன்ஸ் யாருக்கு ஆதரவு அளிக்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் ஆட்சி அளிப்பார்கள். அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்பதாக பார்க்கிறோம்.